மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகரம் சாரோட இ நெவர் பிஹேவ்ட் அஸ் அ ப்ரொடியூசர் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் பிரேக்னா பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் பட் இன்னும் சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில் எடுத்த பெஸ்ட் படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் அவர் ஹி டச்சஸ் இட் வில் பி அ ஹிட் ஃபில் அந்த மிடாஸ் டச்சில் இருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்ச இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தே கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட் கேவ் ஃபார் த துதி எல்லாருக்குமே அந்த ரெண்டு இந்த வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்பா போயிருக்காரு நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த அதுக்கப்புறம் வந்து வந்து பிரதீப் பிரதீப் கடைசியில் வரேன்டா உனக்கு ஒரு ஒரு ப்ரூஸ் லீயம் ஆக்சுவலா நான் ஃபைட் படம் பண்ணல ஒரு வேலை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமால வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலி ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல ஸ்வெட் இஸ் அப் கேம் அவுட் வித் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் பேன் அதுக்கப்புறம் அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் அவன் அவனுக்கு நான் தான் ஆன்டகானிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவ எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம் இட்ஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாக் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்றேன் ஒரு டேரக்டராக எனக்கு தெரியும் நாட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோன்னே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து முனிநாக்க ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரியலி பட் ஆன் த ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பிளஸ்டு ஆக்டராக நான் வந்து நான் அவனை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற வேற பெரிய சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ்வீக்கிறதுக்காக பேசுறாங்க ஒரு வெங்காயமே வேணாம் பிரதீப் எனக்கு படம் எல்லாம் வேணாம் ஒரு கேரக்டர் ஆக்டர்ஸ் அப்படின்பாரு அத படிச்சிருக்கேன்னு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனா அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ரெட் ஆன் மேக்கிங் லைக் அந்த மாதிரி ரெண்டு மூணுல ஸோ ஹீ இஸ் இஸ் கேரக்டர் அவன் டயலாக் வெரி டு டைக்கு எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் அஸ்டன்ஸ் நம்ப எல்லாம் பேசிருக்கேன் சொல்லும் என்னையோட துன்பிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் அவனுக்கு ரொம்ப இருங்க சார் என்ன சார் சொல்கிறான் என்ன பெரிய வெங்காயம்மா சார் இல்லடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்துட்டான் அப்புறம் ஒரு ஒரு கிசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டி அது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவங்க கூட ஒர்க் பண்ணு ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டராக சூப்பராக பியூட்டிஃபுல்லாக லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும்

ஸ்பாட்ல இருக்கும்போது ரொம்ப டிக்டோட்டரியில் இருப்பான் அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நம்ம கேள்வி பண்ணிப்போம் பிரதீப் லைட்டை மிஸ் பண்ணுவோம் உடனே வந்து இல்ல அப்படி பேசக்கூடாது இந்த வார்த்தையை இங்கே பேச அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டு ரெண்டு ஸ்டெப் இப்படி போகக்கூடாது ஒரே ஸ்டெப் தான் அப்படி நாங்கள் ரெண்டு சிரிச்சுப்போம் பட் நாங்க ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கும்போது நாங்க அப்படிதான் இருப்போம் ஒரு டைரக்டர் அப்படிதான் இருப்போம் நடிகனா இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டரா இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வெரிமார்டி படம் ஹிட் ஆகும் படம் பெரிய அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணும் ஏன்னா இந்த படத்தை ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்துல இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்துக்கு இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தட்ல ஒரு மாரல் சொல்லியிருக்கேன் ஸோ இட்ஸ் இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட்ஸ் இன்கிரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு பண்ணி சொல்லியிருக்கான் இம்பார்ட்டன் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியா என்ன மாதிரி சீரியஸா சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்ப நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது லஞ்ச பாக்ஸ் மேல இருக்கணும் இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலா நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியா சொல்லியிருக்கான் இட்ஸ் மெத்தடாலஜி பட் இஸ் எ வெரி வெரி மெட்டிகுலஸ் டைரக்டர் டைரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போயிட்டு ஃப்ரீயாக போனேன்னா டேரக்ஷனோட டப்பிங்கில் நிறைய டேக் எடுத்தேன் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸு யூரோப்லாம் நிறைய போயிட்டு வந்திருக்கேனா ஆனால் அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்கே வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்கே வாங்க இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடாது இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பீட் பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்கே வாங்க அப்படின்னு அந்த அளவு மெட்ரிக் இது ஏன் சொல்ல வரேன்னா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்ஸ் இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படி தான் இருக்கணும் யூ கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அகே பட் என்னன்னா நான் என்ன சொல்லுவேன்னா அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக் ஜாக்பாட் அடிச்சிட்டேன் சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்கிறேன் அட்வைஸ் சொன்னால் என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பளாகிட்டு சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸ் உங்களுடைய லெக்சர்ஸ்லாம் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் சொன்னான் நான் என்ன பண்ண சொல்கிறேன்னா இப்போ யூ ஆர் எ வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டூ நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ யூ டு ஹேவ் அ பிக் லீப் into an extraordinary storytelling because you have to live up to that. You have a greater talent. You please understand that. I want to go very இந்த படம் வெற்றி படம் அடுத்த படமும் வெற்றி படமா தான் இருக்கும் ரொம்ப சென்சிபிளா ஒர்க் பண்றான் ரொம்ப சென்சிபிளா ஒர்க் பண்றான் இதை நிறைய அஸ்டன்ட் டேரக்டர் வந்து புரிஞ்சுக்கணும் அவன் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மேக்கரா இருந்து ஒரு என்ஜினியரிங் படிச்சுட்டு கிராஜுவேட் படிச்சு வந்து சினிமா மேல பேஷனா இருந்துட்டு ரொம்ப அழகா எப்படி கதை சொல்லணும்னு சொல்லியிருக்கான் ஆக்சுவலா நாங்க ஒரு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து ஆறு பதில் வச்சிருக்கோம் ஒவ்வொரு கேள்விக்கு ஸோ இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் ஹிம் வேறு என்ன பேசுறது ஒரு கான்ட்ரவர்சிலாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் பேட் கேர்ள்னு ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேட் கேள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் எடுக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாம ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்குறது வந்து இட் இஸ் ஸோ அன்ஃபேர் இட் இஸ் ஸோ அண்ட் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக எல்லாரும் கைத்தட்டுறோம் ஒரு பெண் உள்ளே உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கேன் எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது ஸோ ஐ ஜார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டைரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்ட்ர்டினரி ஃபில் மேக்கிங் அந்த படத்துல நான் ட்ரைலர்ல பார்த்தேன் இட் இஸ் நாட் தட் விட் டாக் சம்திங் அவங்க சொல்றதுல நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை சேர்த்திருக்கிறாள் அந்த படத்தை வெளிவரத்துக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கொணணும் கெஞ்சி கேட்டுக்கொணுன்னு நான் கேட்டுக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் சர் ஸோ இட்ஸ் அ கிரேட் ஈவினிங் அவ்வளோ தான் ஐயாம் கேட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சார் ஒரே ஒரே ஒரு இன்ஃபர்மேஷனோட ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் கேள்வியா ஆமாம் சார் அப்படி அங்கே காட்டுருக்கீங்க சார் ஓகே சார் நீங்கள் இப்போ ட்ரெயிலரில் பயங்கரமான பிரின்ஸிபலாக வந்திருப்பீங்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டையும் பார்த்தோன்னே உங்கள் டாப் ஆஃப் த மைண்டில் ஏதாவது ஒன்று தோணும் ஒரு ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோட்டோ போகிறோம் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் சொல்லலாம் சார் டாப் ஆஃப் த மைண்டில் ஒரு கெட்ட வார்த்தை ஏதாவது சொல்லிட்டு போகிறோம் சார் அதான் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்களே சார் ஒரு வார்த்தை பார்த்துலாமா சார் பொறுக்கி இனிய பொறுக்கி ஓகே சார் பெரும் பொறுக்கி

இந்த சினிமால <hans> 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 ரொம்ப கம்மியே நல்லவங்க இருக்க இடத்துல நிறைய கெட்டவங்க இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு டைரக்டர் சார் சார் அந்த வார்த்தையங்கள கண்டிப்பா எடுத்துக்கிறேன் நன்றி சீக்கிரம் கண்டிப்பா ஒரு பெரிய கைத்தட்டல் தட்டு சார் கு இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு